சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆயுதப்படை குடியிருப்பில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலமுருக பெருமானுக்கு சித்திரை மாத கிருத்திகை திருநாளை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் பாலமுருக பெருமானுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு ராஜ அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக பரிவார தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து லட்ச தீபம், நட்சத்திர தீபம், ஐந்து முக தீபாராதனைகள் நடைபெற்று உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக ஏழு முக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர்.
அப்படியே தள்ளிக்கதா.